வணக்கம் நண்பர்களே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சூப்பரான Tata 407 பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Tata 407ங்க, 2015 மாடலுங்க. 2015க்கு 2024 கரூர் ரியல் கோச்சில் வந்து வண்டியை ரீபால் பில் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலுமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. கரூர் பாடினாவே சொல்லவே தேவையில்லை. வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது, எல்லா ஆப்ஷனுமே அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா 4 டயரு ஒரிஜினலுங்க, புது டயரு 100% இருக்கும். பெயிண்டிங் பாருங்கள், உண்மையிலுமே ஆன் ரெண்டிங் தகுந்த மாதிரியே சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. வண்டிக்குள்ளே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடியோ வீடியோ ரெண்டுமே அவைலபிளாக தாங்க இருக்குது. ஸ்மோக்கர் வந்துடும், ரொட்டேட்டர் வந்துடும், air door, air horn, 4-way laser வந்துருங்க. சப்பு பார்த்தீங்கன்னா 2 சப்பு கொடுத்துருக்குறாங்க. சரௌண்டிங் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும்னா ஆடியோ வீடியோ அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை பக்கத்தில் இருக்கிற மடப்புரம் அப்படின்ற இடத்துல தாங்க இருக்குது. நீங்கள் வண்டி பார்க்குறதுன்னா அங்கே தான் வரணும். ஒரிஜினல் 407 தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா 2025, அதாவது இந்த வருஷம் இன்னும் 2 மாதம் லைவில் இருக்குங்க. எஃப்சி 2 மாதம், இன்சூரன்ஸ் 2 மாதம் லைவில் இருக்குது. டேக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வந்துடும். ஆனால் எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து 2 மாதத்துலேயே முடிகிறதுனால நம்ம எஃப்சி ஒரு வருஷமும் இன்சூரன்ஸ் ஒரு வருஷமும் நம்ம கரண்ட் பண்ணி கையில் கொடுத்தலான்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. லைட்டிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, சவுண்டு சும்மா மிரட்டி விட்டுருந்தாங்க, தரமாக இருந்துச்சுங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா 6 ஓனரில் இருக்குங்க. வண்டியுமே லைட்டிங் எல்லாம் சும்மா தெளிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். அவரே அப்படி தான் சொன்னார், அண்ணா முன்னாடி jumping light, name board light முதற்கொண்டு எல்லாமே போட்டிருக்கோண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் கொடுத்துருக்கேன். ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா வீடியோ கமெண்ட் பாக்ஸ்லேயும் இருக்கும், அதுலேயும் கேப்ஷன்லேயும் இருக்கும். விருப்பம் இருக்கவங்க கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஜேபிஎல்ல தான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 33 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 33. அந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கம்மி பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. விருப்பம் இருக்கவங்க சொன்ன மாதிரி கேப்ஷன் டிஸ்கிரிப்ஷன் ரெண்டுலேயுமே வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கங்க. 2015 model, FC 1 year, insurance 1 year உங்களுக்கு லைவில் கொடுத்துருவாங்க. நன்றி.